அனைத்து விதமான தோஷங்களையும் துன்பங்களையும் போக்கக்கூடியதாங்க பிரதோஷ விரதமாகும். நம்ம தொடர்ந்து பிரதோஷ விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டுட்டு வந்தோம்னா அனைத்து விதமான பாவங்களும் நீக்கி இறுதியில் சிவபாதத்தை நம்மால் அடையும் பாக்கியமானது கிடைக்குங்க. சாதாரணமாக பிரதோஷத்திற்கே இத்தனை மகிமை அப்படின்னா சனி பிரதோஷத்திற்கு எத்தனை சிறப்புகளும் எத்தனை மகிமை இருக்குது அப்படின்னு இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து சேரும். பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. சிவபெருமானுக்குரிய 8 வகையான விரதங்களில் ஒன்று தாங்க பிரதோஷ விரதமாகும். ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா 2 பிரதோஷங்கள் வருங்க. பிரதோஷம் வரக்கூடிய நாளை பொறுத்து அதனுடைய சிறப்புகளும் பலன்களும் மாறுபடுது அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பிரதோஷத்தில் ரொம்பவே சக்தி வாய்ந்ததாகவும் உயர்வானதாகவும் சொல்லக்கூடியது சனிக்கிழமையில வரக்கூடிய சனி மகா பிரதோஷமாகுங்க. சனி பிரதோஷ நாளில் நம்ம நந்திய பெருமாளை வணங்கி வழிபட்டால் சனி பகவானால் உண்டாகக்கூடிய சகல துன்பங்களும் விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஏழரை சனி அஷ்டம சனி நடக்கக்கூடியவங்க சனியினால் வரக்கூடிய துன்பத்தை போக்க கண்டிப்பாக சனி பிரதோஷத்திற்கு போக வேணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே கிரக தோஷத்தால் ஏற்படக்கூடிய தீமைகள் அனைத்துமே குறைந்துவிடும். பஞ்சம பாவங்களும் நீங்கி சிவபெருமானுடைய அருளானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. சனி மகா பிரதோஷ நாளில் நம்ம இருக்கக்கூடிய விரதம் 1000 சாதாரண தின பிரதோஷ பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே சாதாரண பிரதோஷ நேரத்தில் சோம சூக்த பிரதட்சணம் செய்வதால் ஒரு வருஷத்துக்கு ஈசனை வழிபாடு செய்த பலனும் சனி பிரதோஷ நேரத்தில் ஈசனை வழிபாடு செய்த பலனும் நமக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் 120 வருடம் பிரதோஷம் செய்த பலனும் நமக்கு கிடைக்குங்க. ஒவ்வொரு மாதமும் வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை 13வது நாள் திரியோதசி திதி நாளில் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையிலான நேரத்தை நம்ம பிரதோஷ காலம் அப்படின்னு அழைக்கிறோங்க. அன்றைய நாளில் தான் ஈசன் ஆலகால விஷத்தை உண்டு மயக்கம் தெளிந்து அகிலத்தை காத்ததாக புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே நித்திய பிரதோஷம், பட்ச பிரதோஷம், பிரளய பிரதோஷம் என 20 வகையான பிரதோஷங்கள் இருப்பதாகவும் புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. திரியோதசி நாள் முழுக்க நம்ம சாப்பிடாமல் இருந்து நமச்சிவாயா என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை சொன்னபடி பிரதோஷ காலத்தில் நம்ம சிவபெருமானோடு தேவியையும் முருகப்பெருமானோடு சோமஸ்கந்த மூர்த்தியாகவும் தரிசனம் செய்து கண்ணீர் மல்க நம்ம வழிபட்டோம்னா சகல விதமான நன்மைகளும் நமக்கு வந்து சேருங்க.
பெருமாளுக்கு உகந்த நாள் ஏகாதசி நாளாகுங்க. சிவனுக்கான நாள் திரியோதசி சிவராத்திரி ஆகும். அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய 13வது நாளே பிரதோஷ வழிபாடாக அனைத்து சிவாலயங்களிலுமே நடைபெறுங்க. அன்றைய நாளில் நம்ம விரதம் இருந்தால் நம்முடைய உடல் நலமானது நலம் பெறும் அப்படின்னு சொல்லப்படுது. இதன் மூலமாக வாய்வு கோளாறு, வயிற்று கோளாறுகள் அனைத்துமே நீங்கிவிடுங்க. உடல்நிலை, மனநிலை அனைத்துமே சீராகும். மன அழுத்தமானது குறையுங்க. சிவபெருமான் ஆழகால விஷத்தை குடித்தது சனிக்கிழமை நாளில் தாங்க. அந்த கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை போன்ற மாசத்துல வளர்ப்பிறையில சனிக்கிழமையில திரியோதசி திதி அன்னைக்கு வரக்கூடிய பிரதோஷம் உத்தம மகா பிரதோஷம் அப்படின்னும் அழைக்கப்படுதுங்க. இதுவும் மிகவும் சிறப்பும் கீர்த்தியும் பெற்ற நாளாகவும் சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே பார்த்தீங்கன்னா சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை மாசத்துல தேய்பிறை சனிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் சனி மகா பிரதோஷம் அப்படின்னு அழைக்கப்படுது. மகா சிவராத்திரி காலத்துல மாசி மாதத்துல சனி பிரதோஷம் வருவது மகா சனி பிரதோஷம் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. பிரதோஷங்கள்ல ரொம்பவே முக்கியமான அதி ஆற்றல் நிறைந்த பிரதோஷமாக சொல்லக்கூடியது சனி மகா பிரதோஷமாகுங்க. மற்ற கிழமையில வரக்கூடிய பிரதோஷங்கள்ல விரதம் இருக்க முடியாட்டாலும் பரவாயில்லைங்க. சனி மகா பிரதோஷ நாளில் விரதம் இருந்து சிவபெருமான வழிபாடு செஞ்சோம்னா அனைத்து விதமான துன்பங்களும் விலகிவிடும் அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. சனி பிரதோஷ நாளில் நம்ம என்ன செய்ய வேணும், எப்படி விரதம் இருந்து எப்படி வழிபட வேணும், சிவன் கோவிலில் நடக்கக்கூடிய சிவ பூஜைக்காக என்ன பொருட்கள் வாங்கி கொடுத்தால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. சிவபெருமானை வழிபடுவதற்கு உகந்த விரதங்கள்ல ஒன்றாக சொல்லக்கூடியது பிரதோஷ விரதமாகுங்க. எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் பிரதோஷ நாளில் சிவபெருமானை வழிபாடு செய்வதன் மூலமாக அனைத்து விதமான தோஷங்களும் விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு மாதமும் வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறையில் வரக்கூடிய திரியோதசி அன்னைக்கு மாலை நேரத்தில் 4:30 மணி முதல் 6 மணி வரையிலான காலத்தை பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்தை சனி மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவோம். சனிக்கிழமை பிரதோஷம் அத்தனை மகத்துவமும் வாய்ந்ததாகுங்க. மாசத்துல 2 முறை வரக்கூடிய பிரதோஷ நாளில் வழிபட முடியாதவங்க ஒரு ஆண்டில் வரக்கூடிய அபூர்வமாக வரக்கூடிய சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷ நாளில் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. ஒரு சனி பிரதோஷத்தன்னைக்கு வழிபாடு செஞ்சோம்னா 5 ஆண்டுகள் பிரதோஷ வேளையில சிவபெருமான வழிபாடு செய்த புண்ணிய பலன்கள் நமக்கு கிடைக்குங்க. சனி மகா பிரதோஷ நாளில் பூஜை முடிந்த பின்னாடி மற்றவங்க கேட்காமல் நந்தியோடைய காதில் போய் நம்முடைய வேண்டுதல்கள் சொல்ல வேணுங்க. அதை அவர் சிவபெருமானிடம் சொல்லி விரைவில் நிறைவேற்றி வைப்பார் அப்படின்னு பக்தர்களோட நம்பிக்கையாக சொல்லப்படுது. ஆனால் சனி மகா பிரதோஷ நாளில் வழிபடுவதற்கு என்று ஒரு முறை இருக்குதுங்க. அதை தெரிந்து கொண்டு அந்த முறையில் நீங்கள் சிவபெருமான வழிபாடு செய்தீங்க அப்படின்னா பிரதோஷ வழிபாட்டின் முழு பலனையும் உங்களால் பெற முடியுங்க.
அது என்ன வழிபாட்டு முறை அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. பிரதோஷ நாளில் அதிகாலையில் எந்திரிச்சு நம்ம குளித்து விட்டு திருநீர் அணிந்து நமச்சிவாயா ஓதி நம்ம உபவாசமாக இருக்க வேணுங்க. அன்றைய நாளில் முழுக்க நம்ம சாப்பிடாமல் இருந்து சிவ தரிசனம் முடித்த பிறகு உப்பு காரம் புளிப்பு சேர்க்காமல் நம்ம உணவு உண்ண வேணுங்க. மேலுமே பார்த்திங்கன்னா பிரதோஷம் ஆரம்பம் முதல் பிரதோஷம் முடிக்கும் வரைக்குமே உணவை நீங்கள் தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. பிரதோஷ தரிசனம் முடிந்த பின்னாடி பிரசாதத்தை சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் முடித்து கொள்ளலாங்க. நீங்கள் நாள் முழுவதும் விரதம் இருந்து நீர் ஆகாரம் மட்டும் எடுத்து மாலை நேரத்தில் பிரதோஷ நேரத்தில் சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானை நீங்கள் வழிபாடு செய்ய வேணுங்க. அன்றைய நாளில் சிவன் கோவில்களில் அர்ச்சனைக்கு நம்ம வில்வத்தை வாங்கி கொடுக்க வேணுங்க. நந்திய தேவருக்கு செவ்வரளியும் அருகம்புல் மாலையும் வழங்கி நம்ம வழிபாடு செஞ்சோம்னா நம்ம நினைத்த காரியம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே எலுமிச்சை சாதமோ தயிர் சாதமோ சர்க்கரை பொங்கலோ வெண்பொங்கலோ உங்களால் எது முடிகிறதோ அதை நீங்கள் இறைவனுக்கு செய்து பக்தர்களுக்கு வழங்கினீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையானது வளமாகும் அப்படின்னு சொல்லப்படுது. கோவிலுக்கு சென்று நந்திய தேவரையும் சிவபெருமானையும் அன்றைய நாளில் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே கூடிய சிவன் பார்வதி படம் இருந்துச்சுன்னா அந்த படத்தை உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. அதுவும் சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. சனி பகவான் நீதி தேவனாக சொல்லப்படுறாருங்க. அவர் ஒருவருடைய கர்ம வினைகளுக்கு ஏற்றபடி நன்மைகளையும் தீமைகளையும் வழங்கக்கூடியவர் ஆவார். மேலுமே பார்த்தீங்கன்னா சனி ஒருவரை பிடிக்கும்போது அவருடைய வாழ்க்கையில பலவிதமான துன்பங்களும் தடைகளும் ஏற்படுங்க. சனி மகா பிரதோஷ நாளில் சிவபெருமானை வழிபடுவதன் மூலமாக சனி பகவானுடைய அருளை பெற முடியுங்க. இதனால சனி தோஷத்தின் தாக்கமானது சற்றே குறையுங்க. அவங்களுடைய வாழ்க்கையில அமைதி மற்றும் முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே சனிக்கிழமை சனி பகவானுக்குரிய நாளாகுங்க. இந்த நாளில் திரியோதசி திதியும் இணைந்து வருவதால சிவபெருமானையும் சனி பகவானையும் ஒன்றாக நம்ம வழிபடுவதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா சனியின் பார்வையால் ஏற்படக்கூடிய கெடு பலன்கள் நீங்கள் பிரதோஷ வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. சனி மகா பிரதோஷம் சனி கிரகத்தால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களையும் கஷ்டங்களையும் போக்கக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா ஏழரை சனி, கண்டச்சனி, அஷ்டமச்சனி போன்ற காலத்தில் இருக்கக்கூடியவங்க இந்த நாளில் சிவனை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை வழிபடுவதன் மூலமாக முப்பிறவியில் செய்த பாவங்கள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. இந்த நாளில் விரதம் இருந்து சிவனை வழிபடுபவங்களுக்கு நீண்ட ஆயுளும் நல்ல ஆரோக்கியம் கிடைக்குங்க. நம்ம சனிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் நாள், அதாவது சனி மகா பிரதோஷ நாளில் நம்ம விரதம் இருப்பதால் சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் மற்றும் பாதிப்புகள் அனைத்துமே விலகிவிடுங்க. நம்முடைய குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் உண்டாக்கும். பதவி உயர்வு, நல்ல வேலை, ஆரோக்கியம் மற்றும் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து பலன்களையும் நம்மளால் பெற முடியுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனை, சண்டை சச்சரவுகள் அனைத்துமே நீங்கி அன்பு பெருகுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. மேலுமே நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க என்பதையும், நீங்கள் சனி மகா பிரதோஷ நாளில் சிவன் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.